இனிய தமிழ் வணக்கம், வெல்க தமிழ்.
இனிய தமிழ் வணக்கம், வெல்க தமிழ்.
இன்னைக்கு கத்திரிக்காய் புளிக்குழம்பு வச்சிருந்தேன். என் பையன் சாப்பிட்டு சொன்ன, அம்மா கத்திரிக்காய் தேன் மாதிரி இருந்துச்சுமா அப்படின்னு சொன்னேன். புள்ள பாராட்டுனா ரொம்ப சந்தோஷமாயிட்டேன். உடனே என் சின்ன பையன் சொன்ன, அண்ணே மிகைப்படுத்தி சொல்ற அப்படின்னு சொன்ன. கத்திரிக்காய் புளிக்குழம்பு நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா அது சாதாரணமா சொல்றது. கத்திரிக்காய் புளிக்குழம்பு தேன் மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்றது உயர்வு நவிற்சி அணி அப்படின்னு சொல்லுவாங்க. கத்திரிக்காய் புளிக்குழம்பு நல்லா இருந்துச்சு, இது இயல்பு நவிற்சி அணி. கத்திரிக்காய் புளிக்குழம்பு தேன் மாதிரி இருந்துச்சு, இது உயர்வு நவிற்சி அணி. நான் வேகமா நடந்தேன், இது இயல்பு நவிற்சி அணி. நான் காற்றை விட வேகமாக நடந்தேன், இது உயர்வு நவிற்சி அணி. உங்க குரல் வளம் ஈர்க்குது, இது இயல்பு நவிற்சி அணி. உங்க குரல் காந்த மாதிரி ஈர்க்குது, இது உயர்வு நவிற்சி அணி. அப்ப உயர்வு நவிற்சி அணி அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது உயர்வு நவிற்சி அணி. ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது உயர்வு நவிற்சி அணியாகும். எடுத்து காட்டு தாயின் தாலாட்டு. குளிர்நீரில் குளித்தால் கூதல் அடிக்குமென்று, வெந்நீரில் குளித்தால் மேனி கருக்குமென்று, ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று, பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா, பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா. பாருங்க, தாய் எப்படி தாலாட்டு பாடுறா. தன்னுடைய தகப்பனாரின் பெருமைய உள்ள வச்சு குழந்தைக்கு பாடுறா. குளிர்ந்த தண்ணியில குளிச்சா குழந்தைக்கு கூதல் அடிக்குமா, வெந்நீர்ல குளிச்சா மேனி கருத்து போயிருமா, ஆகாச கங்கை அனல் அடிக்குமா. அதனால குழந்தையோட தாத்தா பாதாள கங்கைய பாடி அழைச்சாராம் குழந்தை குளிக்கிறதுக்கு. எப்படி மிகைப்படுத்தி தன்னுடைய பாடலில் இசையையும் தமிழையும் வளர்த்திருக்கா பாருங்க அந்த தாய். தன்னுடைய தாலாட்டு பாடல்ல உயர்வு நவிற்சி அணிய வச்சிருக்கா பாருங்க. இயல்பு நவிற்சி அணி என்றால் என்ன? யார் சொல்லுவா? சொல்லுங்க அப்துல்.
ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுவது இயல்பு நவிற்சி அணியாகும். இதனை தன்மை நவிற்சி அணி என்று கூறுவர். எடுத்துக்காட்டு, தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கு துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி. அம்மா எங்குது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்றுக்குட்டி. அவள் நக்குது வெள்ளை பசு, பாலை நன்றாய் குடிக்குது கன்றுக்குட்டி. கவிமணி தேசிக விநாயகனார்.
கவிமணி தேசிக விநாயகனார். இந்த பாடல்ல என்ன அணி பயின்றுள்ளது?
இயல்பு
இயல்பு நவிற்சி அணி. சஃபிக் சொல்லலாமா? சொல்லுங்க, இயல்பு நவிற்சி அணி என்றால் என்ன?
ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடி அழகுடன் கூறுவது இயல்பு நவிற்சி அணியாகும். இதனை தன்மை நவிற்சி அணி என்று கூறுவர்.
சிறப்பு சஃபிக். ராஜபிரணவ், இயல்பு நவிற்சி அணி என்றால் என்ன?
ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுவது இயல்பு நவிற்சி அணியாகும். இதனை தன்மை நவிற்சி அணி என்று கூறுவர்.
சிறப்பு ராஜபிரணவ்.
இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுவது இயல்பு நவிற்சி அணியாகும். இதனை தன்மை நவிற்சி என்றும் கூறுவர்.
தன்மை நவிற்சி அணி என்றும் கூறுவர். சிறப்பு கபிலன். உயர்வு நவிற்சி அணி என்றால் என்ன? ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது உயர்வு நவிற்சி அணியாகும். எடுத்து காட்டு தாயின் தாலாட்டு.
குளிர்நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று, ஆகாச கங்கை அனல் உறைக்கும் என்று பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா.
பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா. பாதாள கங்கையை பாடி அழைக்க முடியுமா? முடியாது. ஆனா இயல்பா சொல்றதை விட உயர்வுபடுத்தி சொல்லி என்ன பண்றாங்க? பாடலை அழகுபடுத்துகின்றார்கள் கவிஞர்கள்.
குளிர்நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று, ஆகாச கங்கை அனல் உறைக்கும் என்று பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா.
சிறப்பு ராஜபிரணவ். உயர்வு நவிற்சி அணி என்றால் என்ன? ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது உயர்வு நவிற்சி அணியாகும். எடுத்து காட்டு தாயின் தாலாட்டு. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.